அந்த ஞாபகார்த்தமாக உம்ரா கூட வேண்டுமானால் நாம என்ன செய்யணும்? சஃபா மர்வாக்கு மத்தியில 7 முறைகள் ஓடியே ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸ்ல தொடர்ந்து அறிவிக்கிறாங்க, யர்ஹமுல்லாஹு உம்ம இஸ்மாயில, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. லவ் தரக்கத் ஜம்சம, ஜம்சமை மாத்திரம் ஒரு ஹவுல மாறி கட்டி அல்லது நில் என்று கையின் மூலமாக சைக்கையை மாத்திரம் அவர்கள் காட்டவில்லை என்று சொன்னால் லக்கானத்து ஜம்சமு ஐனன் மஈனன், ஓடும் நீரூற்றாக ஒரு ஆறாக அது மாறி இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஷரிபத், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அந்த தண்ணீரை எடுத்து குடித்தார்கள். வர்லஅத் வலதகா, அந்த தண்ணியை குடிச்ச உடனே சாப்பாடு சாப்பிடல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மாவு ஜம்சம லிமா ஷுரிப லஹு, ஜம்சம் தண்ணீரை நாம எந்த நியத்திலே குடிக்கின்றோமோ அந்த நியத்தை அல்லாஹ் கபூல் செய்வார். எனக்கு நல்ல ஆஃபியத் ஏற்பட வேண்டும், நிவாரணம் ஏற்பட வேண்டும், எனக்கு நல்ல ஈமான் வர வேண்டும், நல்ல புத்தி சுவாதீனம் ஏற்பட வேண்டும், நல்ல குணங்கள் வர வேண்டும், என் வயிறு நிரம்ப வேண்டும், பசி எடுப்பது கூடாது. எந்த நியத்துல நாம குடிக்கிறோமோ அந்த நியத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என் குழந்தைக்கு பால் வர வேண்டும், நான் சாப்பாடு சாப்பிடல அப்படிங்கிற நியத்துல குடிக்கிறாங்க. ஷரீபத் அர்லஅத் வலதகா, குடித்த பின்னால் தன் குழந்தைக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அமுது கொடுத்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கல. தன் மனைவியை, பச்சிளம் குழந்தை, பால் குடி மறவாத குழந்தை, அந்த குழந்தையை அழைத்துக் கொண்டு நீ தண்ணீர் இல்லாத, உணவு இல்லாத, மரங்கள் இல்லாத, மனிதனுடைய நடமாட்டங்கள் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் விடுன்னு சொன்ன உடனே, யாரெல்லாம் நான் எப்படி போய் அங்க விட முடியும் அப்படின்னு அவங்க கேட்கல. அந்த கட்டளையை உடனடியாக நிறைவேற்றினார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல 1400 ஆண்டு காலமாக சொல்லுகின்றார். வவ்முர் அகலக்க பிஸ்ஸலா வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா. நபியே, மூமின்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்தாரை தொழுகும்படி நீங்கள் ஏவுங்கள், அதில் வரக்கூடிய சங்கடங்களை எல்லாம் நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் சேர்த்து நாம் தான் வாழ்வாதாரத்தை கொடுக்கின்றோம். உங்கள்கிட்ட நாங்க வாழ்வாதாரத்தை கேட்கறது இல்ல. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க கோயிலுக்கு வணக்கம் செய்வதற்காக செல்வதாக இருந்தால் வாழைப்பழம் கொண்டு செல்ல வேண்டும், தேங்காய்கள் கொண்டு செல்ல வேண்டும், சூரன் கொண்டு செல்ல வேண்டும், வெற்றிலை பாக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆனா 5 நேரம் தொழுகிறதுக்கு ஆடை சுத்தம், உடல் சுத்தம், அதே நேரத்தில் சிறிய பெரிய தொழுக்குகளை விட்டு சுத்தம். இந்த சுத்தம் இருந்தா போதுமே. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், உன் இறைவனை தொழுவதற்காக உன் ஆடைகளை நீ சுத்தப்படுத்திக் கொள், உன் உள்ளத்தை நீ சுத்தப்படுத்திக் கொள். வேற ஒன்றும் படைத்த இறைவனை வணங்குவதற்காக ஒரு பைசா கூட நீ செலவழிக்க வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த தொழுகையை தொழுவதற்கு கூட நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. அல் குர்ஆன்ல கிட்டத்தட்ட 85 இடங்களிலே அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், வஆத்து ஸக்கா, ஜக்காத்தை நீங்கள் கொடுங்கள். தொழுகையை ஏன் திரும்ப திரும்ப சொல்றான் அப்படின்னா, மனிதனுடைய உடல்ல தலை எந்த அளவிற்கு முக்கியமான ஒரு உறுப்பாக இருக்கிறதோ அது போன்றுதான் தொழுகை என்பது 5 கடமைகள்ல மிக மிக முக்கியமான ஒரு கடமை. நீங்க தலை இல்லாமல் வாழ முடியுமா? கைகால் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், தலை இல்லாமல் வாழவே முடியாது. அது போன்றுதான் தொழுகை இல்லாமல் ஒரு மூமின் உண்மையான மூமினாக ஆகவே முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஷாம் நாட்டை நோக்கி சென்று விட்டார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து சிறுபிராயத்தை அடைகின்றார்கள். தானாக ஓடி ஆடி விளையாடுகின்ற பருவத்தை அடைகின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய இரண்டாவது கட்டளை என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவின் மூலமாக ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். பொதுவாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருத்தர்ட்ட பேசுறதா இருந்தா, நபிமார்கள்ட்ட பேசுறதா இருந்தா திரைக்கு அப்பால் இருந்து கொண்டு பேசுவார், அல்லது வஹியின் மூலமாக பேசுவார், அல்லது கனவின் மூலமாக பேசுவார். இதுதான் அல்லாஹ்வுடைய நடைமுறை. திருக்குரானே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவை பார்க்கிறார்கள். என்ன கனவு பார்க்கிறாங்க? நீண்ட காலத்திற்கு பின்னால், அதாவது 120வது வயதுல தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகனாக பிறக்கின்றார்கள். நம்ம கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே விசேஷமா கேட்பான் நம்ம ஆளு.
வீட்டுல விசேஷமா நேத்தான் கல்யாணமே ஆகியிருக்கும். ஆனா இவர்களுக்கு திருமணம் செய்து பல ஆண்டுகளுக்கு பின்னால் 120வது வயதில அவர்கள் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். எவ்வளவு பாசமாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், குழந்தை இல்லாத அந்த காலகட்டத்துல என்ன நாம துவா செய்யணும், என்ன துவா செய்தால் அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தருவார். மருத்துவத்தை போறாங்க, எல்லா வகையான அந்த டெஸ்டுகளும் எடுக்கிறார்கள். மருத்துவர் சொல்கின்றார், கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் உடல்ல எந்த கோளாறும் கிடையாது, அந்த கடவுள் தான் தர வேண்டும். அந்த மருத்துவர் நாத்திகனாக இருப்பார். கடைசியில என்ன சொல்லுவாரு? அந்த கடவுள் தான் குழந்தையை தர வேண்டும், கடவுள்கிட்ட நீங்க கேளுங்க. அவர் கடவுளை கும்பிட மாட்டாரு, கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பார். கடவுளை நம்பி இவன் முட்டாள் என்று சொல்வார். ஆனா அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? கடவுள்கிட்ட கேளுங்க, உங்க கடவுள்கிட்ட கேளுங்க, அவன் தான் தர முடியும். உண்மையிலேயே என்னதான் திடகாத்திரமான தம்பதியாக இருந்தாலும் கூட அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் அந்த வயிற்றில் ஒரு குழந்தை நிச்சயமாக உருவாகாது என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், ஒரு நல்ல சந்ததியை எனக்கு நீ வழங்கு, சாலிகான குழந்தையை எனக்கு கொடு. ஆண் குழந்தைன்னு கேட்கல, பெண் குழந்தைன்னு கேட்கல, சாலிகான குழந்தையை கொடு அப்படின்னு அவங்க துவா செய்யறாங்க. அல்லாஹ் நற்செய்தியை கொடுக்கின்றான். ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், பிகுலாமின் ஹலீம், சகிப்புத்தன்மை மிக்க ஒரு மகன் பிறப்பான். மகன் பிறப்பதற்கு முன்பே மகன் பிறப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நற்செய்தியை சொல்கின்றார். குழந்தை பிறக்குது. அப்ப கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எனக்கா குழந்தை, நான் வந்து தாத்தாவாயிட்டேனே, வயசாளி ஆயிட்டேனே, என் மனைவி வந்து அவங்க வந்து மலடியாக இருக்கிறார்களே என்றெல்லாம் கேட்கின்ற பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், அல்லாஹ் உங்களுக்கு குழந்தையை தருவான், அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான். அந்த அம்மா சிரிக்கும், கதவுக்கு பின்னாலே இருந்து கொண்டு சிரிக்கும் என்பதை அல் குர்ஆனில அல்லாஹ் பதிவு செய்து வைக்கின்றார். இப்ப அந்த குழந்தை பிறக்கிறது. காபத்துல்லாவுக்கு அருகில் போய் விட்டு விட்டு வந்து விடுகிறார்கள். சிறிது காலத்திற்கு பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவை பார்க்கிறார்கள். கனவை பார்த்து மகன்கிட்ட சொல்றாங்க, யா புனைய இன்னி அரா ஃபில் அனாமி மனாமி அன்னி அதுபஹுக்க ஃபந்தர் மாதா தரா. என் செல்ல மகனை, உன்னை என் கையினால் அறுத்து அல்லாவிற்கு பலியிடுவதாக நான் கனவு கண்டேன், நீ என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து சொல். மகனை பார்த்து சொல்கிறார்கள். உடனே மகன் சொல்றாரு, யா அபத்தி, என் தந்தையே, நீங்கள் ஒரு நபி, நபிமார்கள் காணுகின்ற கனவு 100 விழுக்காடுகள் அது உண்மையாகத்தான் இருக்கும். ஏன் என்ன நீங்க கருத்து கேட்கிறீங்க? இஃப்அல் மா துஅமர், அல்லாஹ் உங்களுக்கு எதை ஏவினானோ அந்த கட்டளையை உடனடியாக நீங்கள் நிறைவேற்றுங்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அழைத்து செல்கிறார்கள். முகம் குப்புற அவரை படுக்க வைக்கிறார்கள். அறுப்பதற்காக முனைகின்ற பொழுது அல்லாஹ் அழைத்தான், வனாதைனாவு ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே கது சத்தத்த ருயா, நீர் கண்ட கனவை உண்மைப்படுத்தி விட்டீர். நபிமார்கள் பார்க்கிற கனவு இருக்குத, அது 100 விழுக்காடுகள் உண்மையாகத்தான் இருக்கும். இப்ப நாம பார்க்கிற கனவு அது பலிக்கவும் செய்யலாம், பலிக்காமலும் போகலாம். ரெண்டுக்குமே சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனா நபிமார்களை பொறுத்த மட்டிலும் கனவு கண்டால் அது இறை செய்தியாகத்தான் இருக்கும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? ரெண்டு பேரும் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு மகனை முகம் குப்புற படுக்க வைத்து அறுப்பதற்காக முற்படுகின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, வானத்திலிருந்து பிதிபிகின் அதீம், ஒரு மகத்தான பிராணியை அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். அதான் குர்பானி கொடுக்கும் போது எலும்பும் தோலுமா உள்ள ஆடு மாடு ஒட்டகத்தை நாம கொடுக்க கூடாது. விலை கம்மியா இருக்குத, நம்மளுக்கு அன்பளிப்பா வந்தத, ஓசியில கிடைச்சத அப்படின்னு நினைச்சு நாம என்ன செய்கிறோம்? எலும்பும் தோலுமாக இருக்கின்ற பிராணிகளை தேர்வு செய்து குருட்டு பிராணிகளையும் நொண்டி பிராணிகளையும் சதையில்லாத பிராணிகளையும் நாம் குர்பானி கொடுக்கின்றோம். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பிதிபிகின் அதீம் அப்படின்னா மகத்தான நல்ல கொழுகொழு என்று இருக்கின்ற பிராணியை நாம் அனுப்பி வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை, உன் மகனை அறுத்து நீ நரபலி கொடுக்க வேண்டும். நரபலி கொடுப்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல. இவர் கட்டுப்படுகிறாரா இல்லையா? கட்டுப்பட்டாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, இப்ராஹீமே, எனக்கு நண்பர்கள் உலகத்துல யாரும் கிடையாது. அப்படி நண்பன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அது நீதான் என்னுடைய நண்பன். இத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா, திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இப்ராஹீமை அல்லாஹ் தன் நேசனாக ஆக்கி கொண்டான், நண்பனாக ஆக்கி கொண்டான் என்று அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்னால ஃபிரௌன் என்ன செஞ்சான் தெரியுமா? இந்த மாதிரி நம்ம ஆட்சியில ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகிறது, அந்த ஆண் குழந்தை வளர்ந்து ஆளாகி நமக்கு எதிராக அது போர்க்குரல் தொடுக்கும், ஆர்ப்பாட்டங்கள் செய்யும். எனவே இனிமேல் பிறக்கின்ற ஆண் குழந்தைகளை எல்லாம் நீங்கள் அறுத்து பலியிடுங்கள், கொலை செய்து விடுங்கள் என்று தன் ஆட்சியில் உள்ள அதிகாரிகளுக்கெல்லாம் கட்டளை பிறப்பித்தார். எல்லா ஆண் குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் கர்ப்பமாக இருக்கிறாங்க. எந்தெந்த வீட்டுல கர்ப்பிணிகள் இருப்பார்களோ அந்த வீட்டுக்கெல்லாம் ஒருவரை பாதுகாவலராக போட்டார். பிறப்பது பெண் குழந்தையாக இருந்தால் அதற்கு வாழும் உரிமை, ஆண் குழந்தையாக இருந்தால் அதை உடனே அறுத்து பலியிடுவான், இல்லை என்றால் கொலை செய்து விடுவான். ஆயிரக்கணக்கான குழந்தைகள். ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன? இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிப்பதற்கு என்னமெல்லாமோ திட்டம் போடுறாங்களே, பறிக்க முடியுமா? அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உயரச் செய்வான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லி காட்டுகின்றான். எவன் என்ன சூழ்ச்சி பண்ணினாலும் சரிதான், நீ திரைப்படத்தின் மூலமாக இஸ்லாமியர்களை தவறாக சித்தரித்து காட்டி மேடமடையா போட்டு வாய்கிழிய நீ பேசி இருந்தாலும் கூட நீ பேசியதான் உனக்கு மிச்சமே தவிர பேசிய காரணத்தினால் நாலு பேர் யோசிப்பான், இஸ்லாமிய சமூகத்தை இப்படி பேசுறாங்களா, அதுல என்னதான் இருக்குது? நாலு பேர் குரானை வாங்கி படிப்பாங்க, கடைசியில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்லி இஸ்லாத்திற்கு வந்து விடுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் நல்ல உதாரணம். மூசா நபி பிறக்க கூடாது என்பதற்காக ஆயிரக்கணக்கான ஆண் மக்களை கொலை செய்தான். மூசா நபி பிறந்தார்களா இல்லையா? பிறந்தார்கள். உடனே அல்லாஹ் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரை பார்த்து சொன்னா, தாயாரை நீங்கள் பயப்படாதீர்கள், இந்த குழந்தையை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு. அதனால இந்த குழந்தையை வந்து அவன் வளர்ப்பானே தவிர இந்த குழந்தையை கொலை செய்ய மாட்டான். நீங்க என்ன செய்யணும்? ஒரு பேழை, ஒரு பெட்டி செய்து அந்த பெட்டியில இந்த குழந்தையை படுக்க வைத்து நீங்க கடல்ல வந்து தள்ளி விட்டுருங்க. அந்த குழந்தையை பாதுகாக்கின்ற பொறுப்பு அது என்னுடைய பொறுப்பு. இது யாருக்கு தெரியுமா வளரும்? உங்களுக்கும் எனக்கும் எதிரியாக இருக்கக்கூடிய ஃபிரௌனே இந்த குழந்தையை எடுத்து வளர்ப்பான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். வாசிப்பதற்கு நேரம் இல்லை. திருக்குர்ஆன் 20வது அத்தியாயம் 39வது வசனத்தை தொடர்ந்து நாம் பார்க்க வேண்டும். அது அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கக்கூடிய மூசா நபி அந்த பேழைகளை தண்ணீரில் அடித்து செல்லப்படுகிறார்கள். ஒரு கரையில் ஒதுங்குகிறது. அந்த பேழை செல்கின்ற இடத்திற்கெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரியும் போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்னால பிறந்த சகோதரி போறாங்க. அந்த குழந்தையை ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய குடும்பத்தாரும் எடுக்கிறாங்க. அழகா இருக்குத, நம்ம அந்த குழந்தையை வளர்க்கலாமா? ஆசியாம்மா கேட்கிறாங்க. ஆசியாம்மா மூமினான பெண். ஆனா ஃபிரௌன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஃபிரௌன் சொன்னா மனைவிக்கு கட்டுப்பட்டான், நம்மள மாதிரி ஃபிரௌன் வந்து மனைவிக்கு கட்டுப்பட்டான். சரி வளர்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே வளர்க்கிறார்கள். ஆனா இருக்கிற செவிலி தாயெல்லாம் அழைத்து பால் கொடுக்க பார்க்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த தாயிடத்திலும் அமுது கொடுக்கவில்லை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி சொல்றாங்க, தன்னை சகோதரின்னு காட்டிக்கிறாம, எனக்கு ஒரு அம்மாவை தெரியும், அந்த அம்மாட்ட இந்த குழந்தை பால் குடிக்கும், நான் வேணா கொண்டு போட்டான்னு கேட்ட உடனே ஃபிரௌன் தூக்கி கையில கொடுத்துட்டான். கடைசியில மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் தாயாரிடத்தில் வந்து பால் அருந்தினார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எதற்காக சொல்லுகின்றேன்? பெற்ற குழந்தைய கடல்ல தூக்கி போடுன்னு சொன்ன உடனே அந்த அம்மா யோசித்தார்களா?
அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவோ அதை முழுமையாக நிறைவேற்றினார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை யோசிக்காம அல்லாஹ் தொழுவ சொல்லுகின்றானா, தொழுக வேண்டும், அதில் தான் வெற்றி இருக்கிறது. ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதிலோ பேரணிகளை நடத்துவதிலோ அதில் மட்டும் வெற்றி கிடையாது. தொழுகை இருந்தால், அதற்கு பின்னால் ஆர்ப்பாட்டம் செய்தால், பேரணிகள் நடத்தினால், ஊர்வலங்கள் நடத்தினால், சமூக நல்லிணக்க விழாக்கள் நடத்தினால் அதில் தான் வெற்றி இருக்கின்றதே தவிர, தொழுகாம நாம என்னதான் இந்த சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தாலும் கூட அது 1% கூட நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியாது என்பதைத்தான் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட, அல்லாஹ்வுடைய திருத்தூதரினால் கடமையாக்கப்பட்ட எல்லா கடமைகளையும் சரிவரச் செய்து அல்லாஹ் ரசூலுடைய வெற்றிகளை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.